சிவாயவசி அனைவருக்கும் நல்லாசிகள். தொடர்ந்து திருமந்திரத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கிற நாம் இன்று ஒரு சிறப்பான ஒரு பாடலை இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். இறப்பும் பிறப்பும் இருமையும் நீக்கி துறக்கும் தவம் கொண்ட சோதி பிரானை மறப்பிலராய் நித்தம் வாய்மொழிவார்கட்கு அற பயன் காட்டும் அமரர் பிரானே என்பதுதான் அந்த பாடல். இங்கே துறவை பற்றி மிக சிறப்பாக எடுத்து இயம்புகிறார். நம்ம பிறந்ததனுடைய நோக்கம், இந்த உலகத்துக்கு எல்லாரும் வர்றாங்க, சில பேருக்கு வந்து மீண்டும் இந்த ஒரு உலகத்துக்கு வந்து இதையெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரு திருப்தி சில பேருக்கு வாழ்க்கையில இந்த உலக இன்பத்துல ஒரு திருப்தியின்மை என்பது ஏற்படுது. சில பேருக்கு திருப்தி ஏற்படுகிறது, இன்னொரு தடவை வரக்கூடாது அப்படின்னு. துறவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னாக்க, மீண்டும் நாம் இந்த உலகத்துக்கு வந்து பிறக்க கூடாது. ஏன் பிறக்க கூடாது அப்படின்னா, இந்த பிறப்பு என்பது அது ஆன்மா வந்து நாம் கருவறையில் இருக்கும் போதிலிருந்து நாம் இந்த உலகத்தை விட்டு போறது வரையும் இருக்கையே தான் நமக்குள்ளே இருக்கு அந்த ஆன்மா. அதனாலதான் ஒரு மனிதனுக்கு இயல்பாவே இருட்டை கண்டாலே ஒரு பயம் இருக்கும். தெரிந்தோ தெரியாமலே பிறந்த குழந்தை கூட சில குழந்தைலாம் பார்த்தீங்கன்னா இருட்டை பொழுது பட்டு பொழுது சாய்த்து விட்டாலே அது அழுதுகிட்டே இருக்கும், ராத்திரி பூரா அழுதுகிட்டே இருக்கும் அந்த குழந்தை. இருட்டை கண்டா ஒரு பயம். இங்க Thirumoolar என்ன சொல்லுகிறாரு அப்படின்னா, நாம் இன்னொரு தடவை பிறந்து வரக்கூடாது. அப்ப பிறப்பும் இறப்பும் இல்லாதவர் யாரு அப்படின்னா சிவன் தான். அவர்தான் பிறப்பிலி இறப்பிலி. எல்லா தெய்வங்களும் ராமன் பிறந்து வந்த கடவுள், கிருஷ்ணன் பிறந்து வந்த கடவுள், பிறந்து இறக்கும் கடவுள். இந்த உலகத்துல எல்லா சிவத்தை தவிர மற்ற எல்லா கடவுளுமே வந்து பிறப்பும் உண்டு, அவர்களுக்கு இறப்பும் உண்டு. இந்த தெய்வத்தை நாம் சார்ந்து இருந்தால் அந்த நமக்கும் பிறப்பு இறப்பு என்பது உண்டு. நாம் ஏன் அந்த ஒரு தடவை பிறந்து வரக்கூடாதுன்னு நினைக்கணும்? வள்ளுவரும் வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை அப்படிங்கிறார்.
பிறவாமை என்பதுதான் நாம் இறைவனிடம் வேண்டி பெற வேண்டியது. பிறவி பெருங்கடல் நீந்துதல் எவ்வளவு சிரமம், துன்பம்தான். நான் வேணா அந்த துன்பத்தை நம்ம துன்பம் இல்லாததான் மறந்து போகிறோம். நம்ம வாழ்க்கையில எந்தெந்த துன்பத்தெல்லாம் நாம் மறந்துருக்கோம் அப்படின்னா, தாயின் கருவறை இருட்டில இருந்த துன்பத்தை நாம் மறந்துட்டோம். அது ரொம்ப ரொம்ப மோசமானது. தாயின் கருவறையில ஒரு ஒரு குறுகிய இடத்துல முடங்கி கிடந்த அந்த இருட்டுல கிடந்தோம், அதை மறந்துட்டோம். அடுத்து இந்த உலகத்துல வந்து பிறந்து இறந்த துன்பத்தையும் மறந்துட்டோம். பல தடவை நம்ம இறந்துருக்கோம், அதையும் நாம் மறந்துட்டோம். அடுத்து என்னன்னா, அந்த பிறவியில வந்து நாம் எவ்வளவு இன்பத்தை அனுபவிக்கிறோமோ அதை விட 9 மடங்கு, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும், எவ்வளவு பெரிய பணக்காரராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய வசதி படைத்தவர், என்னது யாராக இருந்தாலும், ஒரு பங்கு இன்பத்துக்காக நாம் 9 பங்கு துன்பத்தை நாம் அனுபவிக்க வேண்டி வருது. அதனாலதான் பிறப்பு பிறப்பு வேண்டாம் அப்படின்னா. சரி, பிறப்பு வேண்டாம் அப்படின்னா நம்ம இல்லாம போயிருவோமா அப்படின்னா இருப்போம். அதுதான். அப்ப ஒண்ணுமே இல்லாம போக முடியாது. நம்ம வந்து எதுவுமே இந்த பிரபஞ்சத்துல அழியாது. அப்படிங்கிற போது எந்த ஒரு அணுத்துகளும் அழியாதுங்கிற போது ஆன்மா எப்படி அழியும்? அப்ப பிறப்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்களா, அப்ப எது வேணும்னு அடுத்து தொக்கி நிற்கும். நாம் இந்த உலகத்துல பிறக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அப்ப பிறப்பு வேண்டாம்னா என்ன அர்த்தம்? ஏன் ஞானிகள்லாம் எனக்கு பிறப்பு வேண்டாம் பிறப்பு வேண்டாம்னு ஏன் கேட்கிறாங்க அப்படின்னா, பிறப்பு வேண்டாம் என்று சொல்லிவிட்டால் நீங்கள் ஒளி உடல் இறைவன் கொடுத்துதான் ஆக வேண்டும். அது நல்லா தெரியும். அப்ப ஒளி உடல் கொடுத்தாச்சு அப்படின்னா ஆன்மா வந்து இருட்டுல இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சரி, அப்ப ஆன்மாவுக்கு ஒளி உடல் கிடைத்து விட்டது. இப்ப வானத்துல இருக்கிற நட்சத்திரங்கள் எல்லாம் ஒளி உடல்ல தான் இருக்கு. அதனுடைய ஆன்மாவும் வெளிச்சத்துல தான் இருக்கு. அப்ப ஒளி உடல் கிடைப்பதற்கு இறைவன் என்ன பண்ணுவாரு? பிறப்பை இரண்டாவது வரியில சொல்றாரு பாருங்க, பிறப்பும் இறப்பும் இருமையும் நீக்கி. சிவத்தை சார்ந்து இருந்தீங்கன்னா பிறப்பு வேண்டாம் அப்படின்னு நீங்க ஒரு சங்கல்பத்தை நீங்க பண்ணீங்கன்னா, இருமைனா என்னன்னா நல்வினை தீவினை, இருசேர் இருவினை அப்படிம்பாங்கல்ல, இந்த இருவினை என்பதுதான் இங்க வந்து இருமை.
அப்ப இருமை அப்படின்னா பல பேர் வந்து என்னன்னா, அந்த நல்வினையை மட்டும் நான் அனுபவிச்சுக்கிறேன், எனக்கு தீவனை மட்டும் வேண்டாம் பாரு. அப்படி நம்ம இது பண்ண முடியாது. பிறப்பு வேண்டாம்னு முடிவுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில எது எதெல்லாம் எச்சமாக இருக்கிறதோ அதை பூரா எல்லாத்தையும் அழிப்பதற்கு இறைவன் உங்களுக்கு திட்டமிடுவார். உங்களுக்கு மீண்டும் இன்னொரு தடவை பிறந்து வரக்கூடாது அப்படின்னு உங்களுடைய வேண்டுதல் சரியாக இருக்கும் பட்சத்தில், ஒரு தடவை நான் பிறந்து வரக்கூடாது என்பது உங்க வேண்டுதல் சரியாக இருக்கும் பட்சத்தில், உங்களுக்குள்ள எது தேங்கி கிடக்கிறதோ அதுதான் உங்களுடைய அனுபவத்துக்கு வருமே தவிர, அதை எப்படி இறைவன் கொடுப்பாரு அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு பெரிய கஷ்டமா இருக்குன்னா அந்த கஷ்டப்ப ஒரு உங்க தலையில ஒரு 50 கிலோ கல் விழ வேண்டும் அப்படின்னா, அவர் அந்த 50 கிலோ கல்லை அப்படியே மணலா உடைச்சி அந்த 50 கிலோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மணலை தலையில போட்டு உங்க கிலோ 50 கிலோ கல் உங்க தலையில விழுந்துரும், அவ்வளவுதான். ஆனா ஒரே கல்லா தலையில விழுந்தா நம்ம செத்து போயிருவோம். அதுதான் இறைவன் செய்வார். உங்களுக்கு வர்ற துன்பத்தை அதை கொஞ்சம் கொஞ்சமா ஆக்கி நீங்க அனுபவிக்கிறது மாதிரி ஆக்கி அந்த துன்பத்தை பூரா நீங்க கடந்து போவீங்க. ஒரே தாக்குதலாக வந்து தாக்காது. நாம் இறைவனை சார்ந்து இருந்தால் ஒரே எந்த ஒரு துன்பமும் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். ஆனா நீங்க எப்படியா இருந்தாலும் நீங்க துன்பத்தை அனுபவிச்சுதான் ஆகணும். அதுல ஒண்ணும் இதே இல்லை. அடியார்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நம்ம கணக்கை தீர்த்துட்டு தான் போகணும். இந்த வந்த கணக்கை தீர்த்துட்டு தான் போகணும். அதுல நீங்க அனுபவிச்சு தீர்க்கிறது கொஞ்சம், நீங்க அதை தவத்தினால் எரிச்சு எரிச்சு கொஞ்சம் கொஞ்சமா. ஆனா இருமையெல்லாம் நீக்க வேண்டும். அங்கதான் இருமையை நீக்கி அப்படிங்கிறார். அந்த இருமையை நீக்காமல் நம்ம பிறவி தலை முடியாது. அப்ப இருமையை நீக்கணும் அப்படின்னா நீங்க கஷ்டப்படுறதுக்கு நீங்க கொஞ்சம் கூட நீங்க தயங்க கூடாது. ஏன்னா இறைவனே வந்து அந்த கஷ்டத்தை கொடுப்பாரு. ஏன்னா அப்பதான் அந்த இருமை நீங்கும். இல்லைன்னா இன்னொரு தடவை நீங்க பிறந்து வர்றது மாதிரி ஆயிடும். அப்ப நாம் இன்னொரு தடவை பிறந்து வரக்கூடாது அப்படின்னா இறைவன் கொடுக்கிற எந்த கஷ்டத்தையும் நாம் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த கஷ்டத்துல நம்ம என்ன நினைக்கணும் அப்படின்னா, ஏதோ பெரிய துன்பம் வந்திருக்கிறது போல இருக்கு, அதை இறைவன் கொஞ்சமாக்கி கொடுத்துருக்காருன்னு நினைச்சுக்கணும். ஏதோ ஒரு பெரிய துன்பம் இருந்திருக்கு, நம்ம அதை சின்ன துன்பமா ஆக்கி கொடுத்துருக்காருங்கிற ஒரு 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 திருப்தி இருக்கணுமே தவிர ஏன் இந்த துன்பம் வந்துச்சுன்னு நீங்க கேட்கக்கூடாது. ஏன்னா அது நம்மளுடைய கணக்கு, நம்ம வாங்கி வந்த கணக்கு, அது நம்மளுக்கு ஏற்கனவே இருக்குது. நமக்குள்ள இருக்கிற கணக்கை அவர் குறைச்சு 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 நம்ம தாங்குகிற அளவுக்கு அந்த சக்தியை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதுதான் இறைவன் நம்மளுக்கு துறக்கும் தவங்கண்ட சோதி பிரானை மறப்பிலராய் நித்தம் வாய்மொழிவார்கட்கு அற பயன் காட்டும் அமரர் பிராணி.
நல்லா அருந்து கடைசியில எல்லா வினை நல்வினையும் போயிடும், தீவினையும் போயிடும், நம்மளுடைய வினை எல்லாம் போக வச்சிருவாரு இறைவன். அதுதான் சிவம். அந்த சிவத்தை நீங்கள் சார்ந்து இருந்தீர்கள் என்றால் ஒண்ணு உங்க வாழ்க்கையில துன்பங்கள்லாம் நீங்க தாங்குகிற அளவுக்கு தான் உங்களுக்கு துன்பம் வரும். தாங்க முடியாத துன்பம் போய் அதை சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு அது மாதிரிலாம் துன்பம் வராது. இதுக்கு மேல இந்த துன்பத்தை பொறுத்துக்கிட்டு இருக்கிறத செத்து போயிடுறது நல்லது அப்படின்ட்டு சூசைட் பண்ணிக்கிறாங்களே பல பேர், அந்த மாதிரி துன்பம்லாம் வராது. அதனால தாங்குகிற துன்பம் வரும், நீங்க சகித்து கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த இருமையை நீங்க கடந்தால் மட்டும்தான் மறுபிறவி என்பது இல்லாமல் நாம் இருக்க முடியும். ஏன்னா பிறவி அப்படிங்கிறது துன்பம்தான், பிறவியே துன்பம்தான். அப்புறம் பிறவியே துன்பம்ங்கிற போது பிறவினா பிறவி வந்ததுக்கு பிற்பாடு வர்ற துன்பத்தை விடுங்க. நான் பிறந்தது என்பதே ஒரு துன்பம்தான். இன்னொரு தடவை நம்ம பிறக்கவும் கூடாது, இன்னொரு தடவை நாம் இறக்கவும் கூடாது. அப்ப அந்த பிறப்பிலி இறப்பிலியாக இருப்பது யாருன்னா சிவம் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. சிவமாம் அம்சம் பொருந்திய முருகப்பெருமானை வேணா சொல்லலாம். முருகனும் சிவனும் மட்டும்தான் பிறப்பிலி இறப்பிலி. எனவே நாம் இந்த பாடல் மூலமா தெரிந்து கொள்வது என்ன அப்படின்னா, இந்த பிறப்பும் இறப்பும் இருமையும் நீக்கிங்கிற ஒரு வாரி தான் ரொம்ப முக்கியமானது. உங்களுக்கு வர்ற துன்பத்தை நீங்க சலிச்சுக்கிட கூடாது. ஏன்னா இறைவனே வந்து அதை செலக்ட் பண்ணி நீங்க தாங்குகிற மாதிரிதான் அவர் வந்து பண்ணி கொடுத்துருக்காரு. அவர் பண்ணி கொடுக்கறதே வந்து அதை நீங்க வந்து இறைவனுக்கு நன்றி சொல்லணுமே தவிர இறைவன் வந்து இவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்டாரேன்னு சொல்லி நொந்து கொள்ளக்கூடாது. ஏன்னா உங்களால தாங்கிக்கிட முடிகிற துன்பத்தை தான் அவர் கொடுப்பாரு. இது என் வாழ்க்கையில நான் தெளிவா பார்த்துக்கிறோம். நமக்கு வந்த துன்பம் எல்லாம் நீங்க நினைச்சே பார்க்க முடியாது, உங்க யாருமே தாங்கிட முடியாது. ஆனா அந்த துன்பம் அந்த துன்பத்தையும் அனுபவிக்க விட்டு அந்த துன்பத்திலேருந்து எப்படி வெளியேறதுங்கிற ரெமடியும் சேர்த்து கொடுத்தார். அதை ஒண்ணுதான் இறைவன் பண்ணுவார். நம்ம துன்பமும் நீங்கணும், அதாவது தொட்டிலையும் பிள்ளையையும் அழுதாகணும். பிள்ளை அழுதாகணும்னா பிள்ளையை கிள்ளி விடணும். அந்த பிள்ளையினுடைய அழுகையும் தொட்டில ஆட்டி விடுவார், தொட்டிலை ஆட்டி விடுவார், பிள்ளையை கிள்ளியும் விடுவார் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்வார். இது உண்மை. எதுக்காக அப்படி கிள்ளி விடுறாரு அப்படின்னா உங்க வினையை தீர்க்கணும். அந்த குழந்தை வந்து அந்த வினையை அழுது அழுது அதனுடைய வினையை தீர்த்துக்கணும். அதுக்காக அழுது விடுவாரு. அழுது அப்படியே போயிட மாட்டாரு. அப்படியே வந்து உங்களுடைய துன்பத்தை நீங்க தாங்குகின்ற ஒரு சக்தியை அது ஒரு ரெமடியை கொடுத்துவார். நமக்கு யார் தேவையோ அவங்கள சரியா அனுப்பி விடுவார். நீ போ, அந்த துன்பத்தை வந்து சரி கட்டு, நீ போய் அதை தாங்கிக்கொள். அதை செய்யறாரு இறைவன். அது வினையை ஏன்னா போக்கணும். ஏன்னா நம்ம காலம் போய்கிட்டே இருக்கு, நம்ம வினையை பேலன்ஸ் இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா என்ன ஆகுறது?
நம்ம பேலன்ஸ் நாளாக நாளாக குறைஞ்சிக்கிட்டே வரணும். அது வயசாக ஆக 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 வினைகள் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரணும். நாத்திகர்களுக்கெல்லாம் என்ன ஆகும்னா வயசாக ஆக வினைகள் கூடிக்கிட்டே போகும். வயசும் ஆயிடும், அந்த வினையை தாங்கிக்கிட முடியாத கஷ்டமும் அவங்களுக்கு வரும். நம்ம ஆன்மீகத்தில இருந்து சிவத்தை சார்ந்திருந்தா வயசாக ஆக நம்மளுடைய வேதனைகள் குறையும், அல்லது அந்த வேதனையை போக்குவதற்கான ஒரு ரெமடியை இறைவன் கொடுத்து விடுவார். அதனாலதான் அறப்பயன் காட்டும் அமரர் பிரானே. அறப்பயன் காட்டும்னா நம்மளுடைய வினையெல்லாம் பொசுங்கி போச்சு, ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறத வந்து அமரர் பிரான் இறைவன் வந்து நம்மளுக்கு காட்டிடுவார். அது வாழ்க்கையில நீங்க தெரிந்து கொள்கிற செய்தி, நீங்கள் இப்பொழுது அனுபவிக்கிறது எல்லாமே இறைவனால் வகுக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு உங்களால் தாங்க முடிகிற சக்தியை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதை நீங்க மனப்பூர்வமாக சகித்து கொண்டு நீங்கள் வாழ்ந்தீர்களே என்றால் அவர்கள் போய் பிறந்து வர வேண்டியதில்லை. ஒரு தடவை பிறந்து வந்தோம் அப்படின்னோம்னா இன்னமும் கஷ்டங்கள் நிறைய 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 இருக்கு. இப்பயே வந்து வெயில் 40 டிகிரி 45 டிகிரிக்கு வருது. இன்னொரு 50 வருஷம் கழிச்சு நீங்க பிறந்தீங்க அப்படின்னா 70 டிகிரி வெப்பத்துல நீங்க வாழ்றது மாதிரி இருக்கு. அப்ப எவ்வளவு நோய், நோக்காடு நோய்கள், ஏகப்பட்ட ஃபேக்டரி எல்லாம் வந்துருச்சு, ஏகப்பட்ட பேருக்கு கேன்சர்லாம் வந்து வேதனைப்பட்டா எவ்வளவு பெரிய துன்பம் உங்களுக்கு, பிறவி துன்பம்ங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆகவே இன்னொரு தடவை பிறக்கக்கூடாது அப்படின்னு இறைவனிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த பிறவியிலே இந்த வினைகள் எல்லாம் தீர்ந்து போக வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்துவதுதான் இந்த பாடல். நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. இது துறவுங்கிற அதிகாரத்துல வருது. இறப்பும் பிறப்பும் இருமையும் நீக்கி துறக்கும் தவம் கொண்ட சோதி பிரானை மறப்பிலராய் அவரை மறக்காமல் நித்தம் வாய்மொழிவார்களுக்கு, இறைவனையே எந்த நேரமும் சிந்தித்து கொண்டு இருப்பார்க்கு அறப்பயன் காட்டும் அமரர் பிராணி. வினைகள்லாம் அறுந்து போச்சு அப்படிங்கிற ஒரு இதை நம்மிடம் காட்டி விடுவார். அந்த பரம்பொருளை, அந்த ஜோதி பிரானை எப்போதும் மறக்கக்கூடாது. எப்போதும் நாம் பேசி தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த பாட்டினுடைய உத்தரவு. இதன் பேரில் உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.